அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்க வேண்டிய சிந்தனை. ஆனால் மனிதர்களாகிய நாம் அந்த சிந்தனையை மறந்து இவ்வுலக வாழ்க்கையில் பல சிந்தனைகளோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இறைவன் திருமறை குரானில் பல இடங்களில் அந்த சிந்தனையை மறந்து வாழக்கூடிய மனிதன், இறைவனை மறந்து வாழக்கூடிய மனிதனை பற்றி பல இடங்களில் கூறி நம்மை எச்சரிக்கின்றான். அந்த வசனங்கள் அனைத்தையும் ஒரு சேர படிக்கும்போது நம்முடைய உள்ளங்கள் நடுங்குகின்றது, கண்கள் கலங்குகின்றது. அப்படி என்ன வசனங்கள் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்படி என்ன வசனங்கள் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது போன்ற நிலையிலிருந்து இறைவன் நம் அனைவரையும் பாதுகாக்கணும்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்தனை செய்கிறேன். இந்த வீடியோ முடியும் போது உங்களுடைய உள்ளமும் அதிகப்படியான இறையச்சத்தோடு கண்கள் கண்ணீரோடு இறைவன் கிட்ட பிரார்த்தனை செய்வீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த உலகத்துல வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் இறைவன் நாடக்கூடிய நாளில் கண்டிப்பாக அவன் மறுமையை சந்திக்க வேண்டும். அந்த மறுமைக்கான பயணத்துல தான் நம்ம இந்த உலக வாழ்க்கையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த மறுமைக்கான தேவையை இந்த உலகத்துல தயார் செய்யறதுக்காக தான் நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் அதை மறந்து, அந்த மறுமையுடைய சிந்தனையை மறந்து நம்ம இந்த உலக சிந்தனைகளோடு வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு ஒவ்வொரு மனிதனும் எப்ப அவனுக்குள்ள அந்த மறுமையுடைய சிந்தனை வருதுன்னா, மறுமைக்கான பயணத்தில் அவன் சந்திக்கக்கூடிய முதல் சந்திப்பான மரண வேலையில இருக்கும்போதுதான் அவனுக்கு அந்த மறுமையுடைய சிந்தனையே வருது. அந்த நேரத்துல அந்த மனிதன் புலம்பக்கூடிய புலம்பலையும் அலறக்கூடிய அலறையும் கதறக்கூடிய கதறலையும் பற்றி இறைவன் கூறுறதை கேட்கும் போது சுபஹானல்லாஹ், நம்முடைய உள்ளம் நடுங்கக்கூடியதாக இருக்கு. அந்த மனிதன் மரண தருவாயில் இருக்கக்கூடிய நேரத்தில் அவனுடைய உயிரை கைப்பற்றுவதற்காக வானவர்கள் வரும்போது வானவர்களுடைய தோற்றத்தை பார்த்தே அவனுடைய மறுமையுடைய நிலை என்பதை உணர்ந்து இறைவனிடம் கதறக்கூடியவனாக இருக்கான். என் இறைவா, நான் விட்டு வந்ததில் நல்லறம் செய்வதற்காக என்னை திருப்பி அனுப்புங்கள் என்று இறைவன் கிட்ட அவன் மன்றாடுறான். ஆனால் அவன் வெறும் வாய் வார்த்தையாதான் இதை சொல்றான். அவனுடைய கெஞ்சல்களும் கதறல்களும் இறைவன் நிராகரிக்கிறான். அது மட்டுமல்லாமல் இறைவன் சொல்றான், இந்த மாதிரி தீமைகளை செஞ்சுட்டு மரணம் நெருங்கக்கூடிய நேரத்தில் நான் இப்ப மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்றான்ல, அந்த மனிதனுக்கும் மன்னிப்பு கேட்காமே ஏக இறைவனை மறுத்து மரணிச்சான்ல, அந்த இறைவனை நிராகரிப்போருக்கும் மன்னிப்பே கிடையாது. அவங்களுக்கு நாளை மறுமையில் துன்புறுத்தும் வேதனை உண்டு என்று இறைவன் கடுமையாக கண்டிக்கிறான். அடுத்து மறுமை நோக்கிய பயணத்தில் அவன் சந்திப்பது மண்ணறையுடைய வாழ்க்கை. அந்த மண்ணறையுடைய வாழ்க்கையில் அவனுடைய மரணத்திற்கு பின், அவனை அடக்கம் செய்யப்பட்ட பின் வானவர்கள் கோரமான முகத்துடன் வானவர்கள் அவனிடம் வந்து கேள்வி எழுப்பும் போது, லா அதிரி லா அதிரி, எனக்கொன்றும் தெரியாது எனக்கொன்றும் தெரியாது என்று அவன் சொல்லக்கூடிய அந்த சொற்களை கேட்டு இரும்பு சுத்திகளால் அவன் கடுமையாக தாக்கப்படுகிறான். அது மட்டுமல்லாமல் அவனுடைய மண்ணறை, அவனுடைய விலா எலும்புகள் ஒன்றோடு ஒன்று பின்னிக் கொள்ளும் அளவுக்கு நெருக்கம் அதிகமாக்கப்படுகிறது. மேலும் இறைவன் அவனுக்காக சொர்க்கத்தையும் நரகத்தையும் எடுத்து காட்டுகின்றான். ஒருவேளை நீ நன்மைகளை செய்து வாழ்ந்திருந்தால் நீ செல்ல வேண்டிய இடம் இதுதான் என்று சொர்க்கத்தை காட்டுகிறான். ஆனால் நீ தீமைகளை செய்து என்னை மறுத்து வாழ்ந்ததால் நீ செல்ல வேண்டிய இடம் இதுதான் என்று நரகத்தை அவனுக்கு காட்டுகிறான். அவனுக்காக நரகத்துடைய வாசல்களையும் திறந்து வைத்து அந்த வெப்ப காற்றை அந்த மண்ணறைக்குள் இறைவன் அனுபவிக்கச் செய்கிறான். இப்படிப்பட்ட மண்ணறையுடைய வாழ்க்கையை அனுபவிக்கும் போதே அந்த மனிதன் மறுமையுடைய வாழ்க்கையை உணர்ந்து, யா அல்லாஹ் மறுமை நாளை நீ கொண்டு வந்துராதன்னு சொல்லி கெஞ்சக்கூடியவனாக கதறக்கூடியவனாக அந்த மனிதன் இருக்கான். இப்படிப்பட்ட மரணத்தையும் மண்ணறை வாழ்க்கையும் கடந்து வந்த அந்த மனிதன் இறைவன் நாடும்போது மறுமை நாளில் எழுப்பப்பட்டு அந்த நரகத்தை பார்த்தவுடன் அந்த மனிதனுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இறைவன் திருமறை குரானில் நமக்கு படம் பிடித்து காட்டுகின்றான். சுபஹானல்லாஹ். இது போன்ற நிலையிலிருந்து இறைவன் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. இந்த உலகத்துல வாழும்போது ஒவ்வொரு மனிதனும் அந்த மறுமையோடைய சிந்தனையை மறந்து இந்த உலக சிந்தனைகளோடு எதுக்காக வாழ்றான்? தன்னுடைய குடும்பத்துக்காக, தன்னுடைய உறவுகளுக்காக, தன்னுடைய குழந்தைகளுக்காக, தன்னுடைய மனைவிகளுக்காக, தாய் தந்தையர்களுக்காக, நம்முடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கணுமே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்துக்காக ஆசைப்பட்டே தன்னுடைய சொந்த பந்தங்களுக்காக உறவுகளுக்காகவே நினைச்சு இந்த உலக சிந்தனைகளோட மட்டுமே இந்த உலக வாழ்க்கையை கழிக்கக்கூடியவனாக இருக்கான். ஆனா அந்த மனிதனே நாளை மறுமை நாளில் எழுப்பப்பட்டு நிற்க வைக்கப்படும் போது அந்த நரகத்தினுடைய கோர காட்சியை பார்க்கும்போது அந்த மனிதனுடைய சூழ்நிலை எப்படி இருக்கும், அந்த மனிதனுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இறைவன் திருமறை குரானில் கூறுகின்றான்.
ஒவ்வொரு மனிதனும் அந்த நாள்ல வந்து நிற்கும் போது, அந்த நரகத்துடைய வேதனையை காணும் போது, இந்த உலகத்துல யாருக்காக அந்த உலக சிந்தனையோடு வாழ்ந்தானோ அந்த உறவுகளையே, அவனுடைய சந்ததிகளையே, அவனுடைய மனைவியையே, அவனுடைய சகோதரனையும் அவனுடைய உறவுகளையும், ஏன் இந்த பூமியில் உள்ள அனைவரையுமே பணயம் வச்சு நம்ம இந்த வேதனையிலிருந்து விடுதலை ஆயிட மாட்டோமான்னு சொல்லி ஒவ்வொரு மனிதனும் விரும்பக்கூடியவனாக இருப்பான். இன்னும் தன்னுடைய இறைவன் முன்னால் தலை குனிந்து நின்று, யா அல்லாஹ் இறைவனே, நாங்கள் பார்த்து விட்டோம், நாங்கள் கேட்டு விட்டோம், நாங்கள் திரும்பி அனுப்பு எங்களை, நாங்க போய் நல்லற சேரோம், உறுதியா நம்பிக்கை கொள்வோம்னு சொல்லி இறைவன் கிட்ட மன்றாடக்கூடியவனாக இருக்கான். அது மட்டுமல்லாம நரகத்தின் முன்னால் கொண்டு போய் நிறுத்தப்படும் போது நாங்க திருப்பி அனுப்பப்பட மாட்டோமா, நாங்க திரும்ப போனா உன்னுடைய வசனங்களை பொய்யன்னு கருதாம நம்பிக்கை கொள்வோமே, உறுதியா இருப்போமே, எங்களை திருப்பி அனுப்புன்னு சொல்லி இறைவன் கிட்ட கெஞ்சுறான். ஆனால் அவன் சொல்றது எல்லாமே பொய் தான். அவன் திருப்பி அனுப்புனாலும் அவன் இதே தான் செய்வான், அவனை நான் திருப்பி அனுப்ப மாட்டேன்னு சொல்லி அவனுடைய கதறல்களையும் அலறல்களையும் இறைவன் நிராகரிக்க கூடியவனாக இருப்பான் அந்த நாள்ல. இந்த உலகத்துல அவன் யாருக்காக இந்த மறுமையுடைய சிந்தனையை மறந்து இந்த உலக சிந்தனைகளோடு வாழ்ந்தானோ, இந்த உலக ஆசைகளோடு வாழ்ந்தானோ, அந்த தன்னுடைய உறவுகளையே பணயம் வச்சு இந்த நரக வேதனையிலிருந்து நாம் மீண்டு வரமாட்டோமான்னு சொல்லி தன்னுடைய உறவுகளையே பணயம் வைக்கக்கூடியவனாக அந்த நாள்ல மனிதன் மாறுறான். ஏன்னா அந்த நரகத்துடைய காட்சி அந்த அளவுக்கு இருக்கு, அந்த நரகத்துடைய ஆர்ப்பரிப்பு அந்த அளவுக்கு இருக்கு. அந்த அகோரமான காட்சியை பார்த்து அடுத்து அந்த மனிதன் எந்தெந்த செல்வங்களை எல்லாம் ஆசைப்பட்டு சேர்த்தானோ அந்த செல்வத்தையாவது ஈடா கொடுத்து நம்ம இந்த நரக வேதனையிலிருந்து மீண்டு வந்துட மாட்டோமான்னு சொல்லி நினைச்சு இந்த பூமியில் உள்ள அனைத்தையுமே இன்னும் அதை விட அதிகமா கூட அதுக்கு ஈடா கொடுக்கறேன்னு சொல்லி அந்த மனிதன் கெஞ்சக்கூடியவனாக இருக்கான். ஆனா அவன் நினைச்சு கூட பார்க்காத அளவு வேதனையை இறைவன் அவனுக்கு அதிகமாக்க கூடியவனாக இருக்கான். இன்னும் அந்த நேரத்துல இறைவன் அவன் அந்த உலகத்துல இருக்கும்போது என்னென்னலாம் சொல்லி வாழ்ந்தானோ அதை எல்லாத்தையும் அந்த நேரத்துல இறைவன் அவனுக்கு எடுத்து கூறி நினைவுபடுத்துகிறான். நீ அந்த உலகத்துல இருக்கும்போது இந்த உலக வாழ்க்கையை தவிர வேற வாழ்க்கையே கிடையாது, எனக்கு மரணமே கிடையாது, நான் மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட மாட்டேன் நீ சொன்னில்ல, இன்னைக்கு உன்னுடைய இறைவன் முன்னால் நீ மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டு நிற்கிறியே, இது உண்மை இல்லையான்னு சொல்லி இறைவன் கேட்பான். அந்த நேரத்துல அந்த மனிதன் உணர்ந்து, ஆம், என்னுடைய இறைவன் மீது ஆணையாக இது உண்மைதான் அப்படின்னு சொல்லி அந்த மனிதன் சொல்லும்போது அப்ப நான் நீ வேதனையை அனுபவின்னு சொல்லி வேதனைக்கு மேல் வேதனையாக இறைவன் அவனுக்கு அதிகப்படுத்தக்கூடியவனாக இருப்பான். அடுத்து அந்த மனிதன் கொதித்து கொண்டிருக்கும் அந்த நரகத்தில் தூக்கி வீசப்படுகிறான். கொதித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நரகத்தினுடைய கடுமையான இரைச்சலை செவியுறுகிறான். அப்போது நரகத்தினுடைய காவலாளிகள் மலக்குமார்கள் அவனிடம், உங்களிடம் எச்சரிக்கை செய்பவர் வரவில்லையா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா வந்தாங்க, இருந்தாலும் நாங்க அத பொய்ன்னு நினைச்சோம், அல்லாஹ் எதையுமே கொடுக்கலன்னு சொன்னோம், நீங்க வழிகேட்டிலே இருக்கீங்கன்னு நாங்க சொன்னோம்னு சொல்லி அந்த மனிதர்கள் சொல்வாங்க. அது மட்டுமல்லாமல் நரகத்தில் அந்த மனிதர்கள் தங்களுடைய தலைகளை உயர்த்தி கொண்டு தறி கட்டி ஓடி போவாங்க. அவங்களுடைய பார்வைகள் நிலை குத்தி நிற்கும், பழைய நிலைக்கு திரும்பாது என்று திருமறை குரானில் இறைவன் கூறுகின்றான். மீண்டும் அந்த மனிதன் இறைவன் கிட்ட போய், எங்கள் இறைவா, இன்னும் கொஞ்ச நாள் எங்களுக்கான அவகாசம் கொடு, எங்களை திருப்பி அனுப்பு, உன்னோட அழைப்பை நாங்க ஏத்துக்கிறோம், உன்னுடைய தூதர்களை நாங்க பின்பற்றோம் அப்படின்னு சொல்லி அந்த அநீதி இழைத்த மனிதர்கள் இறைவன் கிட்ட கெஞ்சுறாங்க. எங்களுக்கு அழிவே கிடையாதுன்னு இதுக்கு முன்னாடி நீங்க சத்தியம் செஞ்சு சொல்லலையான்னு சொல்லி இறைவன் கேட்டுட்டு அவங்களுடைய கதறல்களை நிராகரிக்க கூடியவனாக இறைவன் இருக்கான். எப்படியாவது இந்த நரகத்துல இருந்து தப்பிச்சிடணும்னு அவங்களும் முயற்சி செஞ்சு இறைவன் கிட்ட கெஞ்சி கதறி பாக்குறாங்க. ஆனா இறைவன் அவர்களுடைய கதறல்களை நிராகரிக்க கூடியவனாக இருக்கான். கடைசியில நரகத்துடைய காவலாளி கிட்ட போய், மலக்குமார்கள் கிட்ட போய், உங்களுடைய இறைவன் கிட்ட எங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்க, இந்த வேதனையிலிருந்து ஒரு நாளாவது இந்த வேதனையை எங்களுக்கு லேசாக்க சொல்லி இறைவன் கிட்ட பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ நரகத்துடைய காவலாளி, உங்ககிட்ட சான்றோட உங்களுடைய தூதர் வந்தாங்களா இல்லையா? ஆமா வந்தாங்க அப்படின்னு சொன்ன உடனே, அப்ப நான் நீங்களே இறைவன் கிட்ட பிரார்த்தனை செய்யுங்கன்னு அவங்க சொல்றாங்க. ஆனா கடைசியில அவங்களுடைய பிரார்த்தனை வீணாகவே முடியுது. அவங்களுடைய பிரார்த்தனையை இறைவன் நிராகரிக்க கூடியவனாக இருக்கான். கொதித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அகோரமான நரக நெருப்பில் இருக்கக்கூடிய மனிதன் அதிலிருந்து தப்பிக்கிறதுக்காக எவ்வளவு முயற்சி செஞ்சோ அவனுடைய முயற்சிகள் எல்லாம் வீணா போனதுக்கு அப்புறம் இறைவன் கிட்ட அந்த மனிதன் மீண்டும் மன்றாடுறான். எங்கள் இறைவா, எங்களை நீ இரண்டு தடவை மரணிக்க செஞ்ச, இரண்டு தடவை உயிர் பெற்ற எங்களுடைய குற்றங்களை நாங்க இப்ப ஏத்துக்கிறோம், நாங்க ஒப்புக்கொள்கிறோம், இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்காடா அல்லான்னு சொல்லி இறைவன் கிட்ட மன்றாடுறாங்க. ஆனா அதுல இருந்து தப்பிக்க எந்த ஒரு வழியுமே இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சதுக்கு அப்புறம் கடைசியில அந்த மனிதன் கேட்கக்கூடிய விஷயம் மரணம். மீண்டும் மரணத்தை இறைவனிடம் வேண்டக்கூடியவனாக அந்த மனிதன் இருக்கான். நரகத்தில் கிடக்கக்கூடிய அந்த மனிதர்கள் நரகத்தின் காவலாளியான மாலிக்கை அழைத்து உன்னுடைய இறைவனிடம் எங்களுக்காக மரணத்தை தீர்ப்பளிக்க சொல்லுன்னு கேக்குறாங்க. ஆனா நீங்க இங்கேதான் இருப்பீங்கன்னு சொல்லி அவங்க அதை கேட்கறதுக்கு மறுத்துறாங்க. சுபஹானல்லாஹ், எவ்வளவு கடுமையான வசனங்கள். இது போன்ற நிலையிலிருந்து இறைவன் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. எப்படியாவது அந்த நரக வாழ்க்கையிலிருந்து மீண்டு, அந்த நரக வேதனையிலிருந்து மீண்டு மீண்டும் உலகிற்கு அனுப்பப்பட்டு இறைவனை ஏற்றிட மாட்டோமா, தூதர்களை பின்பற்றிட மாட்டோமான்னு சொல்லி இறைவனிடம் கெஞ்சி கதறக்கூடிய மனிதர்கள். ஆனால் அவர்களுடைய கதறல்கள் அனைத்தையுமே இறைவன் நிராகரிக்க கூடியவனாக இருக்கிறான். கடைசியில் இறைவன் அவர்களை பார்த்து கேட்கிறான், படிப்பினை பெறும் அளவு உங்களுக்கு நாம் வாழ்நாளை அளிக்கவில்லையா? எச்சரிக்கை செய்யக்கூடிய தூதர் உங்களிடம் வரவில்லையா? எனவே நீங்கள் அனுபவியுங்கள், அநீதி இழைத்தோருக்கு எந்த ஒரு உதவியாளருமே கிடையாதுன்னு சொல்லி இறைவன் கடுமையாக எச்சரிக்கை செய்கிறான். மீண்டும் மீண்டும் கேட்கிற யா அல்லாஹ், இது போன்ற நிலையிலிருந்து எங்கள் அனைவரையும் நீ பாதுகாப்பானாக. இன்னைக்கு நம்ம பார்த்த வசனங்கள் எல்லாமே, நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாமே நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயம் என்னன்னா, மறுமை வாழ்க்கையிலிருந்து நம்மளால தப்பவே முடியாது. இந்த மறுமை வாழ்க்கை அப்படிங்கிறது திரும்பி வர முடியாத ஒரு ஒரு வழி பாதை, ஒரு வழி பயணமா இருக்கு. அப்படிப்பட்ட இந்த மறுமை வாழ்க்கையில் ஒரு வழி பாதையில், ஒரு வழி பயணத்தில் சுவனத்திற்கு, சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய வழியை இறைவன் நம் அனைவருக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. இப்போ நம்ம பார்த்த விஷயங்கள் எல்லாம் உங்களை பயப்படுத்தவோ இல்லை என்னுடைய கற்பனையோ கிடையாது. இது இறைவனுடைய வார்த்தைகள், இறைவன் நம்மை படைத்த வல்ல ரஹ்மானுடைய எச்சரிக்கை. நான் இதுல பேசும்போதே அந்த வீடியோல திருமறை குரானில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய வசனம் என்ன குறிப்பிட்டிருக்க, அந்த வசனத்தை எடுத்து படிச்சு பார்த்து உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இறையச்சத்தை மென்மேலும் அதிகப்படுத்தி மறுமையுடைய பயத்தை கொண்டு வந்து மறுமையுடைய சிந்தனையை அதிக அதிகமாக ஆக்கி இன்ஷா அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.